அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு விஷயம் அதிகமாக வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இசைஞானி இளையராஜா ஒரு கர்வம் பிடிச்சவர், அவர் ஒரு தலைகணம் பிடிச்சவர், அவர் ஒரு சுயநலவாதி, அவர் ஒரு பணத்தாசை பிடிச்சவர் அப்படின்னு ஒவ்வொருத்தவரும் தங்களுடைய மூளையில் வந்ததுக்கு தக்கன எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க சமூக வலைதளங்களில். அப்படி இருக்கிற ஒரு இசைஞானி இளையராஜா யாரு அப்படின்னு சில பேருக்கு தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது அவர் ராயல்ட்டி கேட்குறாரு, அவர் என்ன ஓசியாவா பாட்டு இசையமைச்சாரு, எதுக்காக ராயல்ட்டி கேட்கணும் அப்படின்னு சில பேர் புரியாமல் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவர் தன்னுடைய பாடல்களை யாரும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை, தன்னுடைய பாடல்களை எங்கேயும் ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லலை. அவர் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய பாடலை யாரும் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. உதாரணத்துக்கு பாருங்க, எந்த ஒரு காதுகுத்து, கல்யாணம், இளவு, சடங்கு இந்த மாதிரி விசேஷங்கள்ல என்னுடைய பாடல் படிக்கக்கூடாதுன்னு அவர் சொல்லவே கிடையாது. இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா, நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி கலைஞர்களோ, அப்படி இல்லைன்னா தெருக்கூத்துகளில் பாடுற கலைஞர்கள்கிட்டயோ என்னுடைய பாடலை நீங்கள் பயன்படுத்தணும்னா அதுக்கு எனக்கு காசு கொடுங்கன்னு அவர் கேட்கல. அவர் கேட்கறது எல்லாமே யார்கிட்ட கேட்கிறாரு? மிகப்பெரிய பண முதலைகள் கிட்ட தான் கேட்கிறாரு. தன்னுடைய பாடலை நீ பயன்படுத்தி நீ அதில் சம்பாதிக்கிற, அதில் சம்பாதிக்கும் போது எனக்கு உண்டான பங்கு தொகையை கொடு அப்படின்னு தான் அவர் கேட்கிறாரே தவிர, என் பாடலை கேட்கறதுக்காக எனக்கு காசு கொடுங்கன்னு யாருக்கிட்டையும் அவர் கேட்டதே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஒரே ஒரு விஷயம், நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணுறோம், கிரியேட்டர் பண்ணுறோம், ஒரு வீடியோவே கிரியேட் பண்ணுறோம்னு வைங்களேன். இந்த விஷயத்தை யாரும் நம்மளுக்கு தெரியாமல் அதை டவுன்லோட் பண்ணி அடுத்ததில் அப்லோட் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய வருத்தம் இருக்கும். அதை விடுங்க, ஃபேஸ்புக்கில் சொந்தமாக நீங்கள் ஒரு கவிதை எழுதுறீங்க, அந்த கவிதையை எடுத்து இன்னொருத்தன் காப்பி பேஸ்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரு மன உளைச்சல் இருக்கும். அப்படி இருக்கிற போது தான் சொந்தமாக இசையமைச்சதை அடுத்தவன் லாப நோக்கத்தில் ஒருத்தன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கானே, அப்போ நீ லாப நோக்கத்தில் பயன்படுத்துகிற போது அதுலேருந்து எனக்கு ஒரு சிறிய பங்கு தொகையை கொடுன்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் தான் இவ்வளோ ரூபா சம்பாதிக்கிறார்ல, ஏன் இதை கூட நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு வேணால் அவர் சம்பாதிக்கலாம். நல்லா பாருங்க, ஒரு 40 வயசு 45 வயசு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். 8ஆம் வகுப்பு பரீட்சை எழுதுகிற போது 8ஆம் வகுப்புக்கு தேர்வு கட்டணம் செலுத்தணும் தெரியுமில. அதே மாதிரி 10ஆம் வகுப்புக்கு மேலே வந்து புத்தகங்கள்லாம் காசு கொடுத்து தான் வாங்கணும். அப்படி இருக்கிற போது இந்த 8ஆம் வகுப்பு தேர்வு எழுதுறதுக்கு உண்டான பணம் அவங்க வீட்டில் இல்லை. அவ்வளவு தூரம் ஏழ்மையில தான் இசைஞானி இளையராஜா வந்து வாழ்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்க போது அவங்களுடைய உடன் பிறந்த சகோதரி தன்னுடைய தாலியை அடகு வச்சு புருஷனுக்கு தெரியாம காசு கொடுத்துருக்குறாங்க இளையராஜாவுக்கு. அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்தவர் இளையராஜா. இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிற போது தன்னுடைய கஷ்டத்தெல்லாம் எண்ணி பார்ப்பார்ல, பணத்துடைய மதிப்பு என்னன்னு தெரியும்ல. இப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தவருக்கு தன்னுடைய பாடலை பயன்படுத்துகிற போது அதுலேருந்து பங்கு தொகை கேட்கறதுக்கு என்ன தப்பு இருக்கு?
இன்னைக்கு நானே நினைச்சாலும் இல்லை நீங்களே நினைச்சாலும் ஒரு பாட்டை முழுசாக நம்ம யூடியூப்ல போட முடியுமா? காப்பிரைட் கிளைம், இதில் வர்ற பணம் எல்லாமே அந்த நிறுவனத்துக்கு போயிடும், அந்த பாடல் தயாரிச்சிருக்க நிறுவனத்துக்கு போகும். அப்படி இல்லைன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடித்து உங்களுடைய சேனல் முடக்கப்படும். அப்படி இருக்கிற போது இசைஞானி இளையராஜா மட்டும் காசு கேட்கல, எல்லாருமே காசு கேட்குறாங்க. ஆனால் உங்களுடைய கணிப்பில் என்ன, இசைஞானி இளையராஜா காசு கேட்குறாரு அப்படின்னு யாரோ தவறுதலாக வன்மத்தை விதைச்சு விட்டுருக்குறாங்க. அது மட்டும் நல்லாவே தெரியுது. ஸோ வந்து ஒரு கலைஞனுக்கு தன்னுடைய படைப்பில் இருக்கிற அந்த உரிமையை கோர்றதுல எந்த ஒரு தவறும் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.